கலாய்ச்சிட்டு ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் அதுவே ஒரு டாஸ்க்காக கொடுத்தா ஏன் பண்ண மாட்டீங்க? இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு தானே வந்தீங்க, அப்புறம் ஏன் வந்து கேம் விளையாட மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த வாட்டி பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு அப்படின்னு யாரையுமே வந்து செலக்ட் பண்ண மாட்டோம், ஆனால் இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. லிவிங் ஏரியாவில் உட்காடுறாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ரெண்டு கண்டிஷன் வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் உங்களுடைய பொட்டென்ஷியல் வந்து காமிச்சிருக்கீங்க, கேமில் வந்து ஆர்வமாக இருக்கீங்க, உங்களுடைய டேலண்ட் எல்லாமே வந்து இந்த கேமில் நீங்கள் காமிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க வந்து பிளாஸ்மா டிவியோட ஒரு சைடு உட்கார சொல்கிறாங்க. அதாவது சோஃபாவோட ரெண்டு சைடு உட்கார சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கண்டிஷன் என்னென்னா, யாரெல்லாம் வந்து கேமில் இன்னும் இறங்கலை, இன்னும் எனக்கு வந்து பொட்டென்ஷியல் இருக்குது, ஆனால் நான் வந்து எதுவுமே காமிக்கலைன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, அவங்க வந்து இன்னொரு சைடில் உட்காருங்க. இந்த பாயிண்ட் சொன்ன உடனே ஆரம்பத்தில் வந்து நான் நல்லா விளையாடி இருக்கப்பான்னு சொல்லிட்டு கனி, கெமி, பாரு, வினோத், துஷார், அரோரா, கமருதீன், விக்ரம், அதே மாதிரி இவங்க ரம்யா, இவங்கெல்லாம் வந்து நான் நல்லா விளையாடிருக்கேன் அந்த சைடில் உட்காந்துருக்காங்க. பிரவீனும் இருக்காங்க கூட. ஸோ ஆப்போசிட் சைடில் நான் இன்னும் விளையாடல, இன்னும் என்னோட பொட்டன்ஷியல் இருக்குது அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து சுபிக்ஷா, வியன்னா, திவாகர், கலை, சபரி, எஃப்ஜே. ஸோ இவங்கெல்லாம் வந்து நாங்கள் இன்னும் விளையாடவே ஆரம்பிக்கல, எங்களோட பொட்டென்ஷியல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சைடு உட்காந்துட்டாங்க. பிக் பாஸ் வந்து கேட்குறாங்க, ஷுவராக நீங்கள் உட்காந்த விதம் கரெக்டாக இருக்கா, ரீசெக் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ கனி என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நான் வந்து இன்னும் விளையாடவே ஆரம்பிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் உட்காந்துட்டாங்க. ஏன்னா சபரியும் எஃப்ஜேயும் வந்து ஒரு விஷயமா தான் உட்காந்துருப்பாங்க, அவங்கள விட்டு வரக்கூடாது இல்லையா? அதனால கனி வந்து திருப்பி எழுந்து போய் ஆப்போசிட் சைடு உட்காடுறாங்க, நான் இன்னும் விளையாட ஆரம்பிக்கலன்னு சொல்லிட்டு. எப்படியும் குரூப் குரூப்போட தானே உட்காரணும், அது எப்படி நான் மட்டும் தனியாக உட்காருவேன்னு சொல்லிட்டு நம்ம கனி அக்கா வந்து பாசத்தோட போய் உட்காடுறாங்க. ஸோ கனி அண்டு ரம்யா வந்து போயிட்டாங்க. நெக்ஸ்ட் பிக் பாஸ் வந்து சொல்கிறாங்க, இப்போது உறுதியாக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு. ஆமாம், உறுதியாக தான் இருக்கும். சரி, அப்படின்னா இந்த கேம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சு தானே வந்தீங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது வந்து பிக் பாஸ் கேம், உள்ளே வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், ஃபிசிக்கல் கேம் இருக்கும், மென்டல் கேம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்க? இந்த கேள்வி யாரெல்லாம் வந்து கேமுக்குள்ளே இறங்கலன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் கேட்குறாங்க பிக் பாஸ். ஸோ நீங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து நடுநிலையாக இருந்திருக்கீங்க, உங்களோட ஒப்பீனியன் வந்து ஓப்பனாக சொல்லலை, கேமில் இன்னும் வந்து விளையாடவே ஆரம்பிக்கலை, இப்படியெல்லாம் சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாங்க. சரி, இப்போ ஆப்போசிட் சைடில் அதாவது கேம் யாரெல்லாம் வந்து நல்லா விளையாடிருக்காங்க உட்காராங்க, அவங்கள யாரெல்லாம் வந்து கேம் ஒழுங்காக விளையாடலன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க நாமினேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து நாமினேஷன் கிடச்சிது? அதிகமாக பேர் சொன்னது வந்து கமருதீன், அரோரா, துஷார், ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து இன்னும் கேம் வந்து ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நிறைய ஓட்ஸ் இவங்களுக்கு தான் கிடைச்சிது கம்பேர் பண்ணி மற்றவங்கள பார்க்கும்போது. பிக் பாஸ் வந்து இந்த 3 பேரை வந்து சரி நீங்கள் நல்லா விளையாடாத இடத்துல வந்து உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பிக் பாஸ் கிட்ட ப்ராமிஸ், நீங்கள் எல்லாரும் என்ன ப்ராமிஸ் பண்ணணும்னா இனிமேல் இந்த கேமில் நீங்கள் எல்லாருமே யாரெல்லாம் வந்து நல்லா விளையாடலன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து எனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, இனிமேல் இந்த பிக் பாஸ் வீட்டில் நான் நல்லா கேம் விளையாடுவேன், அதே மாதிரி எல்லா ஒப்பீனியனுமே வந்து நான் சொல்லுவேன், நடுநிலையாக எப்போவுமே யோசிக்க மாட்டேன், எல்லா டாஸ்க்லேயும் வந்து நான் வந்து கலந்துப்பேன், அதே மாதிரி மென்டலி ஃபிசிக்கலி பிக் பாஸ் என்னெல்லாம் வந்து டாஸ்க் கொடுக்குறாங்களோ அதில் எல்லாமே வந்து நான் வந்து கலந்துப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்களை உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நான் வெளியே கொண்டு வந்துடுவேன். ஸோ இதுதான் வந்து உங்கள்கிட்ட நான் கேட்குற ப்ராமிஸ். இது வந்து லேசாக நான் விட மாட்டேன், கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ஒரு அக்னி பரீட்சையாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாங்க. ஸோ இதில் யாராவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், ப்ராமிஸ் பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க, இல்லைன்னா மற்றவங்க வந்து அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட ரம்யா வந்து பிக் பாஸ் நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஸோ ரம்யா சொல்கிறாங்க, நான் என்னோடய டாஸ்க்லாம் வந்து நான் நல்லா தான் பண்ணுறேன், ஸோ என்னோடய டேலண்ட்டு தான் வந்து நான் இன்னும் காமிக்கல, கேமில் தான் நல்லா தான் இறங்கி விளையாடுறேன், ஸோ டேலண்ட் காமிக்கல, அந்த ஒரு ரீசனால தான் வந்து நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பிக் பாஸ் கண்டுக்கவே இல்லை. பிக் பாஸ் நிறைய கேள்வி கேட்டாங்க. அதில் மெயினானது என்னென்னா, உங்களுக்கு தெரியும்ல இந்த நிகழ்ச்சி எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து என்னெல்லாம் வந்து டாஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும், எல்லாத்துக்குமே ரெடி ஆகிட்டு தானே வரீங்க. அப்புறம் எதுக்கு நேற்று கொடுத்த ஒரு டாஸ்க்கு உங்களால் விக்ரமால எஸ்பெஷலி பண்ணவே முடியல? சாதாரணமாக ஒருத்தரை வந்து கலாய்ச்சி பேசுகிறீங்க, அதே வந்து டாஸ்க்காக கொடுத்தா உங்களால் பண்ண முடியல. ஸோ அந்தளவுக்கு வந்து சேஃபாக யோசிக்கிறீங்க. இது நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே இருந்தால் உங்களுடைய கருத்து சொல்லலாம், இல்லைன்னா அப்படியே போகலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இது வந்து பிக் பாஸ் வீடு, உங்களுடைய கருத்து கண்டிப்பாக உருப்படியாக ஒரு டாஸ்க்கு கூட பண்ண முடியல. இதில் வேற குரூப்பிசம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸோட மைண்ட் செட் இருந்தது. ஸோ கடைசியில் யாரெல்லாம் கேம் விளையாடலன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ அவங்களாம் வந்து எழுந்து நிற்கிறாங்க. இப்போ அந்த சைடில் யார் கேம் விளையாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதி இருக்காங்க, கெமி இருக்காங்க, வினோத் இருக்காங்க, அதே மாதிரி விக்ரம், இந்த 4 பேர் தான் அந்த சைடு இருக்காங்க. ஸோ மீதி இவங்க எல்லாருமே வந்து நான் வந்து கேம் விளையாடல அந்த ஜோனில் தான் இருக்காங்க. ஸோ இனிமேல் பிக் பாஸ் சொல்கிற மாதிரி கேட்கணும்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வேறு பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.